இன்றைக்கி எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருந்தது. நம்ம ட்ரேடிங் எடுத்திருந்தேன். ஏன் நேற்று வீடியோ போட முடியல? எனக்கு உடம்பு சரியில்லை. என்னை பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தோம். அதனால் வீடியோ போட முடியல. நான் இப்போ தான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். இனி நேற்று எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி தொண்ணூறுரூபா லாஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு சின்ன லாஸ் தான், பிரச்சனை கிடையாது. இந்த லாஸ் எல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலாம். பெரிய லாஸ் பண்ணாமல் சின்ன லாஸ் பண்ணியிருக்கோமேன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி நேற்று கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் மார்க்கெட்னா பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அது எதுவுமே பண்ண முடியாது. மார்க்கெட்டில் எப்பயும் ப்ராஃபிட்டும் பண்ணின்னு இருக்க முடியாது, எப்பவும் லாஸும் பண்ணின்னு இருக்க முடியாது. ரெண்டுமே கலந்து தான் வரும். ஒரு நாள் ப்ராஃபிட் வரும், ஒரு நாள் லாஸ் வரும். ரெண்டுமே ஏற்றக்கூட மனநிலையில இருங்க. ப்ராஃபிட் வரும்போதும் சந்தோஷப்படுங்க, லாஸ் வரும்போதும் சந்தோஷப்படுங்க. ஏன்னா ரெண்டுமே தான், இது பார்ட் ஆஃப் the business தான். ரெண்டுமே நீங்கள் யோசிச்சு ட்ரேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு ட்ரேட் செட் ஆகுமா இல்லையான்றதை ப பாருங்கள் முதல்ல. அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மொதல் மாதம் நீங்கள் வந்து மொ மொதல் ஒரு மூணு மாதத்துல நீங்கள் நெட்டாக ப்ராஃபிட்டில் இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ட்ரேடிங் செட் ஆகலை, நீங்கள் ட்ரேடிங் செட் ஆகலைன்னு தெரிஞ்சுக்கின்னு ட்ரேடிங்கை விட்டுடலாம். இல்லை ஒரு நல்ல கோர்ஸோ ஏதோ படித்து நீங்கள் யார்கிட்டனா நல்ல மென்டார்கிட்ட ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடிங்க்கு வரலாம். இடத்த ஒன்று எதுவுமே தெரியாமல் ட்ரேடிங்க்கு வராதிங்க. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ண நினச்சிங்களன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.